உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆடி மாதத்தினுடைய ஒவ்வொரு சிறப்புகளையும் நாம் சிந்தனை செய்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு ஆடி அமாவாசையினுடைய சிறப்புகளை இந்த பதிவிலே பார்க்கலாம். தடுமாறியவனுக்கு தை அமாவாசை, ஆட்டம் கண்டவனுக்கு ஆடி அமாவாசை, மறந்து விட்டவனுக்கு மகாலய அமாவாசை என்றொரு சொல் வழக்கு உண்டு. ஆக இந்த புண்ணிய தினங்களிலாவது நம் முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு உரிய ஆராதனையை உளமாற செய்ய வேண்டும் என்பதற்காகவே நம்முடைய முன்னோர்கள் இந்த நாட்களை எல்லாம் பித்ரு தர்ப்பணத்திற்காக வைத்தார்கள். ஒரு வருடத்தில் பித்ரு தர்ப்பணம் செய்வதற்காக பிரத்யேகமாக 6 நாட்கள் உண்டு. அவை உத்தராயண புண்ணிய காலத்தின் தொடக்கமான தை மாதம் முதல் நாள் சிவராத்திரி, தட்சிணாயன புண்ணிய காலத்தில் தொடக்கமான ஆடி மாதத்தின் முதல் நாள் ஆடி அமாவாசை, சித்திரை மாதம் முதல் நாள் அட்சய திருதியை. இந்த 6 நாட்களில் ஒன்றுதான் ஆடி அமாவாசை. சுபகாரிய தடைகள், முன்னேற்றமின்மை, தொழில் வியாபார விருத்தியின்மை, குடும்பத்தில் அமைதியின்மை ஆகிய சிக்கல்களுக்கு காரணம் பித்ருதோஷம் என்கிறது ஜோதிட சாஸ்திரம். நமக்கு உயிரையும் உடலையும் தந்த பெற்றோர்களை அவர்கள் வாழும்போது உரிய மரியாதையோடு நடத்தி அவர்களின் விருப்பங்களை பூர்த்தி செய்ய வேண்டியது ஒவ்வொரு பிள்ளையின் கடமை. அவர்கள் மறைந்த பிறகு அவர்களுக்கு உரிய ஆராதனைகள் செய்து வழிபட வேண்டியதும் அவசியம். இவற்றை செய்யாமல் விட்டுவிடும்போது முன்னோர்களின் வருத்தம் தோஷமாக மாறிவிடுகிறது. அவர்களின் மனக்குறையே பித்ரு தோஷமாக நம்மை பீடிக்கிறது. திதிகளில் அமாவாசை திதி மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. எந்த ஒரு நல்ல காரியத்தையும் துவங்குவதற்கு மிகச் சிறந்த திதியாக அமாவாசை திதி உள்ளது. சந்திரன் முழுவதுமாக தேய்ந்து மறைந்த நாளாக அமாவாசையை பலர் கருதுகிறார்கள். ஆனால் சந்திரன் வளர்ப்பிறையாக வளரத் துவங்கும் நாள் என்பதால் அமாவாசையில் எந்த காரியத்தை துவங்கினாலும் அது வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பது ஐதீகம். ஒருவரின் ஜாதகத்தில் சூரியன் அல்லது சந்திரன் ராகு கேதுக்களோடு எந்த ஸ்தானத்தில் சேர்ந்திருந்தாலும் அது பித்ரு தோஷத்தை குறிக்கும். இப்படிப்பட்ட ஜாதகக்காரர்கள் பித்ரு வழிபாட்டை மிகுந்த கவனத்துடன் செய்ய வேண்டும். அவர்கள் மட்டுமல்ல, தந்தையை இழந்த அனைவரும் அமாவாசை நாளில் தர்ப்பணம் செய்து வழிபடுவது அவசியமாகும். சரி, இப்படிப்பட்ட சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆடி அமாவாசை இந்த ஆண்டு ஆடி 8ஆம் நாள் ஜூலை 24, 2025 காலை 2:28 தொடங்கி மறுநாள் 25 ஜூலை 2025 ஆடி 9ஆம் நாள் நள்ளிரவு 12:40 மணி வரை இருக்கிறது. ஆகவே வியாழக்கிழமை முழுவதும் அன்று விடியற்காலை 2:28 மணிக்கு தொடங்கி இரவு 12 வரை இந்த அமாவாசை ஆனது முழு நாளாக இருக்கிறது. ஓர் ஆண்டுக்கு 96 முறை தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்கிறது வேதம். ஆனால் இன்றைய அவசர யுகத்தில் அனைவராலும் இதை கடைபிடிக்க முடியாது. எனவே 12 மாதங்களில் வரும் 12 அமாவாசை நாள்களில் தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்கிறார்கள் பெரியோர்கள். ஆனால் அதுவும் சாத்தியமில்லை என்பவர்கள் குறைந்தபட்சம் 3 அமாவாசைகளை தவறவிடக்கூடாது. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை ஆகிய மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை நாட்களிலாவது தர்ப்பணம் செய்து வழிபட்டால் பித்ருதோஷம் ஏற்படாது என்கிறது சாஸ்திரம். வீட்டில் தாமே தர்ப்பணம் செய்து கொண்டாலும் தானம் கொடுப்பது அவசியம். நாம் அளிக்கும் தானம் முன்னோர்களின் மனதை குளிர்விக்கும். வஸ்திர தானம் செய்தால் செல்வ வளம் சேரும். காய்கறிகள் தானம் செய்தால் வாழ்வில் அனைத்துக்கும் குறைவே வராது. திருமணத்திற்கு உதவி தேவைப்படும் ஏழை பெண்களுக்கு திருமாங்கல்யம் வாங்கி தானம் கொடுத்தால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிட்டும். பொதுவாக ஆடி அமாவாசை நாட்களில் நதிக்கரைகளிலும் சமுத்திரக்கரைகளிலும் கூட்டங்கள் அலைமோதும். எனவே அதிகாலையிலேயே சென்று தர்ப்பணம் செய்து வந்துவிடலாம் என்று பலரும் நினைப்பதுண்டு. அதில் தவறில்லை. ஆனால் தர்ப்பணம் செய்வதற்கு உகந்த நேரங்களை நம் முன்னோர்கள் வகுத்திருக்கிறார்கள். காலை 8:30 மணிக்கு பிறகு செய்வது நல்லது. காலை 10:30 மணிக்கு பின் செய்வது உத்தமம். உச்சி வேளையில் தர்ப்பணம் செய்வது மிக விசேஷம். எனவே அவரவருக்கு வசதியான நேரத்தில் பித்ரு காரியங்களை செய்து முடிப்பது மிகவும் நல்லது. ஆனால் எக்காரணம் கொண்டும் இந்த நாளை தவறவிடக்கூடாது. அமாவாசை நாளில் முன்னோர் வழிபாட்டை முடித்த பிறகு அவர்களின் நிறைவாக ஸ்தோத்திர பாராயணங்களை செய்யலாம். அப்படி செய்வதன் மூலம் இறையருளும் பித்ருக்களுடைய ஆசியும் நம் அனைவருக்கும் கிடைக்கும். வாழ்க்கை வளமாகும். பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கலாமா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. சுமங்கலி பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. ஆண் குழந்தை இல்லாத தாய் தந்தையராக இருந்தால் அவர்களை நினைத்து அவர்களுக்காக படையலிட்டு வழிபடலாம். இப்படி நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வீட்டிலே பிறந்து பித்ருக்களாக மாறி பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்களுக்கு வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்பது போல் அவர்கள் வாழ்ந்து முடிந்து பித்ருலோகத்தில் இருக்கக்கூடிய இந்த நாளிலும் அவர்களை உள்ளன்போடு நினைத்து அவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த பிதுர் தர்ப்பண காரியங்களை முறையாக செய்து அவர்களை குளிர்வித்தால் பித்ருக்களுடைய ஆசியும் குல தெய்வத்தினுடைய அருளும் இஷ்ட தெய்வத்தினுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஆகவே இந்த நாளை தவறவிடாமல் பயன்படுத்தி அனைவரும் நம்முடைய பித்ருக்களுடைய ஆசியை பெற்று மகிழலாம். மீண்டும் அடுத்த நல்லதொரு பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.